PKR-இன் துணைத் தலைவர் பதவிக்கான போட்டியில் நூருல் இசா அன்வாரின் முயற்சியை தாம் முழுமையாக ஆதரிப்பதாக கைரி ஜமாலுடீன் தெரிவித்துள்ளார். நூருல் இசா 20 வயதில் இருந்த புத்ரி ரிஃபார்மசி அல்ல என்று குறிப்பிட்ட அவர், அவருக்கு வயது 44 என்றும் 3 முறை எம்பியாக இருந்துள்ளார் என்றும் சுட்டிக்காட்டினார். அவர் தனது குடும்பத்தின் மீது சவாரி செய்கிறார் என்று சொல்வது உண்மை அல்ல என்று தெரிவித்த கைரி, அவர் சிறிது காலமாக நாடாளுமன்றத்தில் இருந்து நல்ல பணிகளை செய்துள்ளார் என்று வர்ணித்தார். நூருல் இசா தனது சொந்த சாதனையை கொண்ட ஒருவர் என்று அவர் மேலும் கூறினார். மலேசிய பேட்மிண்டன் சங்கமான BAM-இன் புதிய தலைவராக தெங்கு ஜப்ருல் டத்தோஸ்ரீ அப்துல் அசீஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கடந்த மார்ச் 25ஆம் தேதி முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சருமான தெங்கு ஜப்ருல் 2025-2029 காலகட்டத்திற்கு தலைவராக பணியாற்ற வேண்டும் என்று BAM-இன் பெரும்பாலான மன்ற உறுப்பினர்கள் மத்தியில் ஒருமித்த கருத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. தெங்கு ஜப்ருல் பின்னர் BAM-ஐ வழிநடத்தும் வாய்ப்பை ஏற்றுக்கொண்டதாகவும் பிரதமர் அன்வார் இப்ராஹிமிடமிருந்து பச்சை கொடி காட்டப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் அனைத்து பொது துறைகளும் வெளிப்படையான மோதல்களாகவோ அல்லது அமைதி இன்மையாகவோ மாறாமல் அரசாங்கத்தின் வழிகள் மூலமாகவே அமைதியாக தீர்க்கப்பட்டது என்று முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது தெரிவித்துள்ளார். தமது காலத்தில் கோயில் அல்லது மசூதியின் இடம் போன்ற ஏதாவது தவறு இருந்தால் அரசாங்கத்திடம் புகார் அளிக்க மக்கள் சுதந்திரமாக இருந்தனர் என்று அவர் கூறினார். நாட்டில் இன பிளவு அதிகரித்து வருவதை பற்றி மகாதீர் கவலை தெரிவித்தார். தாம் பதவியில் இருந்த காலத்தில் இருந்ததை விட இப்போது இனம் தொடர்பான உணர்வுகள் அதிகமாக வெளிப்படுகின்றன என்று தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகள் பெரும்பாலும் இன பிரச்சனைகளை ஆதரவு பெறுவதற்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இது தேசத்தை மேலும் பிளவுபடுத்துகிறது என்று மகாதீர் கூறினார். இருப்பினும் மலாய் கட்சிகள் தேசியத்தில் வேரூன்றி இருப்பதால் அவற்றை இன அடிப்படையிலானதாக கருதக்கூடாது என்றும் அவர் விளக்கினார். மலேசியா மலாய்க்காரர்களால் நிறுவப்பட்ட ஒரு நாடு. அது தானா மலாயுவாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மலாய் தேசம் என்று அவர் கூறினார். மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையராக தான்ஸ்ரீ அசாம் பாக்கி மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். மே 13, 2025 முதல் மே 12, 2026 வரை அமலில் இருக்கும் இந்த முடிவு சரியான நேரத்தில் எடுக்கப்பட்டதாகவும், அதிகரித்து வரும் சிக்கலான ஊழல் சவால்களுக்கு மத்தியில் அசாமின் தலைமையின் மீதான தொடர்ச்சியான நம்பிக்கையை இது பிரதிபலிக்கிறது என்றும் மலேசிய ஊழல் கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் ஜெய்ஸ் அப்துல் கரீம் விவரித்தார். அசாமை தலைமை ஆணையராக மீண்டும் நியமிக்க மலேசிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் ஒப்புதல் அளித்துள்ளதாக அரசாங்கத்தின் தலைமைச் செயலாளர் தான்ஸ்ரீ ஷம்சுல் அஸ்ரி அபுபக்கார் நேற்று ஓர் அறிக்கையில் தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேற்று இரவு PKR 2025 தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நடைபெற்ற வேளையில் கட்சியின் தலைவர் பதவிக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை யாரும் எதிர்த்து போட்டியிடவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணைத் தலைவர் பதவிக்கு நூருல் இசா அன்வாருக்கும் தற்போதைய பொருளாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ ரபிசி ரம்லிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. உதவித் தலைவர் பதவிக்கு 12 உறுப்பினர்கள் தங்கள் வேட்பு மனுக்களை சமர்ப்பித்துள்ளனர். இந்தோனேசியாவின் பாண்டா கடலில் இன்று காலை 6:45 மணிக்கு ரிக்டர் அளவுகோலில் 5.6 பதிவான மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்தோனேசியாவின் அம்போனுக்கு தெற்கே சுமார் 413 கிலோமீட்டர் தொலைவில் 171 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக மலேசிய வானிலை ஆய்வு மையமான மெட் மலேசியா ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மலேசியாவிற்கு சுனாமி அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 3 மணி முதல் 2 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்த கனமழையால் பாலிங்கில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் மாவட்டத்தில் உள்ள 2 கிராமங்களில் 25 வீடுகள் பாதிக்கப்பட்டன. பாதிக்கப்பட்ட கிராமங்கள் கம்போங் பந்தாய் மற்றும் கம்போங் லூபுக் பெதாட்டி என்றும், இதில் மொத்தம் 60 கிராம மக்கள் அடங்குவர் என்றும் பாலிங் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய தலைவர் ஜுல்கைரி மாட் தஞ்சில் தெரிவித்தார். இருப்பினும் இதுவரை யாரும் வெளியேற்றப்படவில்லை என்று அவர் கூறினார். கனமழையை தொடர்ந்து மலைகளில் இருந்து தண்ணீர் கீழே பாயும் போது இது போன்ற திடீர் வெள்ளப்பெருக்கு பொதுவாக ஏற்படும் என்று கிராம மக்கள் தெரிவித்தனர். கட்சி தலைவர்கள் மக்களுடன் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்றும், குறிப்பாக அவர்கள் அரசாங்கத்தில் இருக்கும்போது மக்களுடன் நெருக்கம் காட்ட வேண்டும் என்று PKR உதவி தலைவர் நூருல் இசா அன்வார் கேட்டுக் கொண்டுள்ளார். கட்சியின் துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட நேற்று வேட்புமனு தாக்கல் செய்த போது அவர் இதனை தெரிவித்தார். தாம் கஷ்டத்தில் இருக்கும் போது மட்டுமல்ல, அரசாங்கமாக இருக்கும் போது கூட மக்களுடன் அணுக்கமாக இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தமது அரசியல் பயணம் ஒருபோதும் அதிகாரம் அல்லது பதவிகளை பற்றியது அல்ல என்றும், மாறாக சீர்திருத்த இயக்கத்தை தொடர்வதற்கானது என்றும் அவர் கூறினார். கட்சிக்குள் பேசவும், கட்சியின் மதிப்புகளை பாதுகாக்க சரியான வழிகளை பயன்படுத்தவும் தலைவர்கள் தைரியம் கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தேவைப்பட்டால் கொஞ்சம் போராட வேண்டும் என்றும், போட்டியிட அல்ல நல்லது செய்ய என்றும் அவர் கூறினார். சிங்கப்பூர் பதிவு எண்ணை கொண்ட சொகுசு கார் நேற்று இரண்டாவது இணைப்பு நெடுஞ்சாலையில் சட்டவிரோதமாக you turn செய்த வேளையில் சாலை தடுப்புச் சுவரில் மோதியதில் இரும்பு கம்பி உடைந்து பின்னால் வந்த மோட்டார் சைக்கிளை தாக்கியதில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்தார். இச்சம்பவம் வீடியோவாக பதிவாகி உள்ளது. இவை சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றன. சிங்கப்பூர் நோக்கிச் செல்லும் நெடுஞ்சாலையின் கிலோமீட்டர் 0.6இல் சட்டவிரோதமாக you turn செய்த பின்னர் கட்டுப்பாட்டை இழந்து ஒரு உலோக தடுப்பு மீது மோதியதை காட்சிகள் காட்டுகின்றன. இந்த மோதலின் போது தடுப்புச் சுவரின் ஒரு பகுதி உடைந்து எதிர்பாதையில் சென்று விழுந்தது. சில நிமிடங்களுக்கு பிறகு அந்த திசையில் பயணித்த ஒரு மோட்டார் சைக்கிள் இடிபாடுகளில் மோதி சம்பவ இடத்திலேயே மோட்டார் சைக்கிள் ஓட்டி தலையில் பலத்த காயங்களுடன் உயிரிழந்தார்.
இந்தியாவுக்கு எதிராக இன்று அதிகாலை ஒரு ராணுவ நடவடிக்கையை தொடங்கியதாகவும் ஏவுகணை சேமிப்பு தளம் உட்பட பல தளங்களை குறிவைத்து தாக்குதல் மேற்கொண்டதாகவும் பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் தாக்குதலுக்கு முன்னர் தலைநகர் இஸ்லாமாபாத்திற்கு அருகில் உள்ள 3 விமான தளங்கள் மீது இந்தியா ஏவுகணைகளை வீசியதாகவும், ஆனால் பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு படைகள் அவற்றில் பெரும்பாலானவற்றை இடைமறித்ததாகவும் பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.